இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கோவை மாநகராட்சி பட்ஜெட் தாக்கல் செலவினம் நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி பதினாறு கோடி ரூபாய் என அறிவிப்பு. கோவை மாநகராட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் மாநகராட்சி வளாகத்தில் உள்ள விக்டோரியா ஹாலில் நடைபெற்றது. அதில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி இந்த பட்ஜெட்டை வெளியிட்டார். நிதிக்குழு தலைவர் முஃபா முஃபசீரா பட்ஜெட்டை பெற்றுக் கொண்டார். இந்த பட்ஜெட்டில் வருவாய் வரவினம் மற்றும் மூலதன வரவினம் நான்காயிரத்தி அறுநூற்றி பதினேழு புள்ளி முப்பத்தி மூன்று கோடி ரூபாயாகவும், வருவாய் செலவினம் மற்றும் மூலதன செலவினம் நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி பதினாறு கோடி ரூபாயாகவும், நிகர பற்றாக்குறை நூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி மூன்று கோடி ரூபாயாகவும் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநகராட்சி குடிநீர் வாரியத்தில் பணியாற்றும் கணக்காளர்கள் இருபது பேருக்கும் பெண்கள் ஒன்பது பேருக்கும் பட்ஜெட் தயாரிப்புக்காக தயாரிப்புக்காக பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை எடுத்து கொடுக்கப்பட்டதாகவும், மஞ்சப்பையில் சுவர் கடிகாரம் வைத்து கொடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஏய், கொஞ்சம் பின்னாடி வாங்கப்பா தம்பிகளா. சார் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வாங்க. சார் கொஞ்சம் பின்னாடி. சார் சார் இங்க பாருங்க ஒரே
வேற இல்லை தம்பி, வேற ஒன்றும் இல்லை.
ஏன் நேரம் தவறி வர்றாங்களா எல்லாரும்? அந்த வால் கிளாக் ஆஃப் பண்ணி காட்டுங்க, அப்படியே காட்டுங்க.
பயிற்சிகளுக்கு இந்நிதியாண்டில் ரூபாய் இருநூத்தி அறுபது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இம்மாநகராட்சியில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வியில் செல்ல இந்நிதியாண்டில் ரூபாய் ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்.
இம்மாநகராட்சியில் பயின்று ஐஐடி, என்ஐடி மற்றும் மருத்துவ படிப்புகளில் சேரும் மாணவர்களுக்கு முதலாம் ஆண்டு கல்வி கட்டணம் மற்றும் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். இம்மாநகராட்சி பள்ளிகளில் அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தும் வகையில் இந்நிதி மாநகராட்சி அனைத்து பள்ளிகளுக்கும் வகுப்பறைகள் கட்டவும், கூடுதல் வகுப்பறைகள் மற்றும் மராமத்து பணிகள் மேற்கொள்ள ரூபாய் நாற்பது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இம்மாநகராட்சி அங்கன்வாடி மையங்கள் புதுப்பிக்க இந்நிதியாண்டில் தொட்டிகள் வைக்க இந்நிதியாண்டில் ரூபாய் பத்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இம்மாநகர இம்மாநகராட்சியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பாடங்களில் நூறு சதவீதம் மதிப்பெண்கள் பெறும் மாணவ மாணவியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஊக்கத்தொகை தலா ரூபாய் பத்தாயிரம் வீதம் இந்நிதியாண்டில் ரூபாய் நாற்பத்தைந்து லட்சம்.